மாச மளிகை சாமான எஸ்பிசில வாங்கி கம்மி பண்ணிட்டேன். ஆனா என் வீட்டு இபி பில்ல கோட்டை விட்டேனே சார்.
இவ்வளவுதானே? நம்ம எஸ்பிசி மார்ட் மூலமா டாடா ரூஃப் டாப் சோலார் சிஸ்டம் போட்டு இபி பில்ல கம்மி பண்ணுங்க.
சோலார் போட நிறைய செலவாகுமே.
அதான் இல்ல, எஸ்பிசி மார்ட் மூலமா நீங்க சோலார் போடும்போது செலவு கம்மி தான். இப்போ உங்க வீட்டு இபி பில் நாலாயிரம் ரூபாய் வருதுன்னா Tata power roof top solar system மூணு கிலோ வாட் போட்டா போதும். அடுத்து இருபதுல இருந்து முப்பது வருஷம் வரைக்கும் உங்க வீட்டு இபி பில்ல மறந்துருங்க. இதுக்காக ஆகுற செலவை ஐம்பது பைசா வட்டிக்கு பேங்க் லோனையும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க.
அப்போ அரசாங்க மானியம்?
எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துரும். இது மட்டும் இல்ல, எஸ்விசி மார்ட்ல இருபத்தி நாலாயிரம் மதிப்புள்ள மளிகை காய்கறி எல்லாம் இலவசமா தராங்க.
அப்ப இனிமே இபி பில் பத்தின கவலையை விடுங்க, எஸ்பிசி மார்ட்டுக்கு வாங்க.
எஸ்பிசி மார்ட் மூலமா சோலார் போடுங்க, இபி பில்ல கம்மி பண்ணுங்க.
கூடவே மாச மளிகை பட்ஜெட்டையும் கம்மி பண்ணுங்க. S P C Mart, J N road, Tiruvallur.
கால் பண்ணுங்க.
Nine zero double four double four seven double eight four.